உணர்வுகளை அதன் போக்கில் விட்டால், கோபமோ டென்ஷனோ இருந்தால் அது மற்றவர்களுக்கு துன்பமாக இருக்குமே, அதனால் அந்த உணர்வுகளை எப்படி ஹேண்டில் செய்வது? இப்ப இதுல வந்து கோ எல்லா உணர்வுகளுமே வந்து இந்த உணர்வுகள் வந்து தானா வருது. தானா வர்ற உணர்வு தானாவே மறைஞ்சிருது. அது சம்பந்தமா நம்ம ஒண்ணுமே பண்ண வேண்டியதில்லை. இப்ப அது வந்து நாம பொறுப்பெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த உணர்வுகளை பொறுத்த அளவுல நாம எந்த பொறுப்புமே எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா செயல்கள்ங்கிறது வந்து இந்த உணர்வுக்கும் செயலுக்கும் இடையில ஒரு கேப் இருக்கு. இந்த ரெண்டும் ஒண்ணு போல இருக்குங்கிற மாதிரி நமக்கு தோணலாம், ஆனா உண்மையிலே ஒரு கேப் இருக்கு. உதாரணமா இப்ப நாம நம்ம வீட்டுல நம்மளுடைய குழந்தைகள் வந்து கொஞ்சம் சேட்டை பண்ணுதுன்னு வச்சுக்கோங்க. அது தொந்தரவு பண்ணும்பொழுது நமக்கு அந்த குழந்தைகள் மேல கோபம் வருது. நம்ம அந்த குழந்தைகளை திட்டிடுறோம் அல்லது அடிச்சிட கூட செய்யறோம். இப்ப இதே மாதிரி நம்ம வீட்டுக்கு வந்து நம்முடைய ரிலேட்டிவ்ஸ் வந்து அவங்களுடைய குழந்தைகளோட வந்திருக்கிறாங்க. அதே குழந்தைகளும் வந்து அதே மாதிரி தொந்தரவு கொடுக்குது. நமக்கு நம்ம குழந்தைகள் மேல எப்படி கோபம் வந்து அதே மாதிரி அந்த குழந்தைகள் மேலே நம்மள அறியாமலே கோபம் வந்துடும். ஏன்னா கோபம் வந்து நம்மளை கேட்டுட்டு வர்றதில்லை, அது அது போக்கில் வந்துருது. இப்ப நான் நம்ம அந்த நம்ம குழந்தைகள் அடிச்ச மாதிரி அந்த குழந்தைகளை நம்ம அடிச்சிட மாட்டோம். நம்ம குழந்தைகளை திட்டுற மாதிரி அந்த குழந்தைகளை திட்டிட மாட்டோம். அப்ப என்ன கோபத்தை வந்து நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. கோபம் அது போக்கில் வந்துடும். ஆனா அந்த கோபத்தினால ஏற்படுற செயல்ங்கிறது வந்து அடுத்த கட்டத்துக்கு வருது. அது வந்து நம்ம கையில தான் இருக்கு. அப்ப செயல் வந்து நம்ம செயல்ல வந்து கொஞ்சம் நம்ம நிதானமா இருந்துக்கிடலாம். அப்ப நாம சீரமைக்கிறது வந்து செயலோட நம்ம நிதானத்தை ஏற்படுத்திக்கலாம். இந்த கோபமே இருக்காம இருக்கணும், கோபம் நம்மளை விட்டு போயிடணும்னு சொல்லி அந்த பார்ட்ல நம்ம டீல் பண்றதுக்கு நமக்கு எந்த வேலையுமே கிடையாது. அதனால நம்ம அந்த செகண்ட் பார்ட்ல மட்டும் நம்முடைய அணுகுமுறை வச்சுக்கிட்டா போதும். தங்களது ஞான விடுதலை படித்தேன். வெளிப்புற செயலிலே என்ன வேண்டுமென்றாலும் செய்து கொள்ளலாம், ஆனால் மனதளவில் மாற்றமோ அல்லது திருத்தமோ வேண்டியதில்லை என்பது போல் தங்களது விளக்கங்கள் உள்ளது. நான் மனைவி குழந்தைகளின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யாமல் குடித்துவிட்டு தவறான செயல்களை செய்து கொண்டிருக்கிறேன். மனதளவில் மாற்றம் ஏற்பட்டு திருந்தி மேம்பாடு அடைய வேண்டியதில்லையா? இப்ப இதுல வந்து புறத்தளவுல செய்ய வேண்டிய செயல்களில் வந்து நம்ம சரியான முறையில் செயல் செய்யணும். புறத்தளவுல தான் வந்து நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறது புறத்தை பொறுத்தளவு விஷயம். அங்க வந்து நல்லது கெட்டது, செய்ய வேண்டியது செய்ய வேண்டாதது எல்லாமே வந்து புறத்தை பொறுத்தளவுல உண்டு. ஏன்னா புறங்கிறது வந்து ஒரு அக்ரிமெண்ட் தான். அது வந்து நேச்சுரலான ஒரு இது இல்லை, இயற்கையான அம்சம் இல்லை. அது நாமளா ஏற்படுத்திக்கிட்ட ஒரு அக்ரிமெண்ட். அக்ரிமெண்ட் வந்து நாமளா போட்ட அக்ரிமெண்ட்டை நாம மதிக்க தான் செய்யணும். நம்ம ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து ஈஸியா அதை சொல்லியிருப்பார். அதான் அடுத்தவங்க வந்து உன்கிட்ட எப்படி நடந்துக்கிடணும்னு சொல்லி நீ எதிர்பார்க்கிறியோ அதே மாதிரி நீ அடுத்தவங்ககிட்ட நடந்துக்க.
அதே மாதிரி அடுத்தவங்க வந்து உன்கிட்ட எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிற நீ அடுத்தவங்களுக்கு செய்யாத, அடுத்தவங்க உனக்கு என்ன செய்யணும்னு நீ நினைக்கிற நீ அடுத்தவங்களுக்கு செய்ய. அதே மாதிரி வந்து ரிலேஷன்ஷிப் வந்து அப்படி எளிமையாக்கிடுறது. இப்போ இது அக்ரிமெண்ட்டுங்கிறது அவ்வளவுதான். நம்மளோட சமுதாயத்துல வந்து நாமளா போட்டுட்ட ஒரு அக்ரிமெண்ட் தான். அந்த அக்ரிமெண்ட் வந்து ஒரு நல்ல நோக்கத்துக்காக போட்டிருக்கு. அந்த நோக்கத்தை நம்ம வந்து நாம முடிஞ்ச அளவுல நம்ம பின்பற்றணும். பின்பற்றணும்னு சொன்னா தேவையில்லாத குழப்பங்களே ஏற்படாது. இப்ப நம்ம வந்து ரோட்ல நம்ம போறோம், ஒரு வெஹிக்கிள் எடுத்துட்டு போனோம்னு சொன்னா எப்படி வேணாலும் போனான்னு சொல்லி சொன்னா இப்ப யாரும் அங்க பிரயாணம் அங்க உபயோகிக்க முடியாது. அங்க வந்து லெஃப்ட் சைடை தான் நம்ம கீப் அப் பண்ணி போகணும். அந்த ரூ அந்த ரோட்ஸுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கீப் அப் பண்ண தான் செய்யணும். இதுல என்ன ஆகுதுன்னு சொல்லி சொன்னா சைக்கலாஜிக்கலாவும் அதே ரூலை நம்ம பின்பற்றிட முடியும். சைக்கலாஜிக்கலா வந்து அங்க வந்து இயற்கை தான் அங்க சரியானது. அங்க செயற்கைங்கிறது நாமளா வந்து இது நல்லது கெட்டதுன்னு சொல்லி நாமளா இது பண்ணி அது நாமளா ஏற்படுத்திக்கிட்டதுதான். உண்மையில வந்து அகத்தை பொறுத்தளவுல உணர்வுகள்ல நல்ல உணர்வு கெட்ட உணர்வுன்னு சொல்லி ஒண்ணுமே கிடையாது. அது ஏதோ ஒரு reaction தான். அது அது தானா வந்து தானாவே மறைஞ்சு போயிடும். அதை நம்ம சரி பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம சரி பண்ண வேண்டிய இடமே வந்து புறம்தான். புறத்துல நம்ம என்ன செய்யணுமோ அதை செய்யணும். அதுல நம்ம செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி முடிவுக்கு வந்துடக்கூடாது. புறத்துல வந்து செய்யறதுக்கு எல்லாமே இருக்கு. எதெல்லாம் செய்யணுமோ அத்தனையும் நம்ம செய்யணும். அகத்துல வந்து செய்யறதுக்கு நமக்கு எந்த ஸ்கோப்புமே கிடையாது. அதை மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு அகத்தை மட்டும் நம்ம சரி பண்றதுல நம்ம அங்க செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்கிறத கண்டுபிடிச்சிடும்.
அகம் மாறினா தானே புறமே செயலா செயல்பாடாக வருது. புறச்செயல்னாலே எந்த அளவுக்கு மேம்பாடாக இருக்குதோ அதுதான் வெளியில செயல்பாடாக வருது. பண்ணி பண்ணிட்டு இருக்கிறோம்.
உம் இல்ல இப்ப இதுல என்னன்னு சொல்லி சொன்னா அக மேம்பாடுன்னு சொல்லி சொன்னா அது எப்ப அக மேம்பாடு ஏற்படும் சொன்னா அகம் வந்து சீரமைஞ்சிட்டுனா மேம்பாடு ஆயிருது. அகம் சீரமைகிறதுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னா நீங்க சும்மா விட்டா தான் சீரமையும். அகம் எப்ப மேம்பாடு அடையுதுன்னு சொல்லி சொன்னா அதுக்கு சுதந்திரம் கொடுக்கும் போது அது மேம்பாடு அடையுது. அகத்தை வந்து நீங்க நிர்வாகம் பண்ணி நிர்வாகம் பண்ணி செயல்படுத்தணும்னா செயல்பட முடியாது. அக மேம்பாடு முக்கியம்தான், ஆனா தானா தான் சரியாகணும். அது
இல்ல எனக்கு தெரியலையே, நான் தவறு திருப்ப திருப்ப அப்ப வந்து அதை அனலைஸ் பண்ணி இது ரைட்டு தப்புன்னு சொல்லி அந்த கான்செப்ட் வந்தா தான் அது வந்து மீண்டும் வெளியே வர முடியும்.
இல்ல நீங்க நீங்க வந்து எதையுமே வந்து மனசை பயன்படுத்தாம எந்த காரியமும் பண்ண முடியாது. நீங்க மனசை பயன்படுத்தி தான் எல்லா காரியமும் பண்றீங்க. நீங்க மனசை பயன்படுத்தி எல்லா காரியத்தையும் பண்ணுங்க. அந்த மனசை பயன்படுத்தி மனசை சரி பண்ற வேலையை மட்டும் பண்ணாதுங்க. மனசை பயன்படுத்தி எல்லா வேலைகளுக்கும் மனசை பயன்படுத்துங்க. ஆனா மனசை சரி பண்ற வேலையை மட்டும் மனசு கொடுக்காதுங்க. அது தானாவே சரியாக விட்டுருங்க. மற்றபடி மன அந்த மனசை பயன்படுத்தி தான் எல்லா காரியத்தையும் பண்றோம். நம்ம எல்லா காரியத்தையும் மனசுன்ற உதவி இல்லாம எந்த காரியத்தையும் பண்ண முடியாது. எல்லா காரியத்துக்கும் மனசு தான் பயன்படுத்துறோம். அந்த மனசு வந்து எந்த அளவுக்கு நல்லா குவாலிட்டியா மாறுதோ அந்த அளவுக்கு உதவியா தான் இருக்கும். ஆனா அதுக்கு குவாலிட்டி எப்போ வருதுன்னு சொன்னா நீங்க வந்து மனசுக்கு முழு சுதந்திரம் கொடுத்து அது போக்கில் ஏங்க விட்டுட்டீங்கன்னு சொன்னா அந்த மனசு வந்து சரியாயிருது. கணவர் செய்யும் வியாபாரத்தில் சில பிரச்சனைகளால் எனக்கு மனது ரீதியாக உடல் ரீதியாக பாதிப்பு உண்டாகிறது.
மருத்துவத்தில் எல்லா சோதனைகள் செய்தாலும் உடலில் ஒரு பாதிப்பும் இல்லை என்று கூறுகிறார்கள். ஆனால் எனக்கு உடலில் காய்ச்சல் மாதிரி வருகின்றது. மாலையில் நான்கு மணிக்கு மேல் உடல் சாதாரண நிலைக்கு வந்துவிடுகிறது. நான் தனிமையில் இருக்க விருப்பம் உள்ளது. நான் எனது குடும்பத்தை விட்டுவிட முடியவில்லை. இதுல வந்து நமக்கு வந்து பிரச்சனைகள் ஏதாவது ஒண்ணு இருந்ததுன்னு சொல்லி சொன்னா அது வந்து ஒரு நமக்கு ஏற்படும் மனசுல ஒரு ரியாக்ஷனை ஏற்படுத்த தான் செய்யும். அந்த ரியாக்ஷனே வரக்கூடாதுன்னு சொல்லி நம்ம வந்து நம்மளை கட்டுப்படுத்தவே முடியாது. அந்த ரியாக்ஷனே வராதபடி நம்ம கட்டுப்படுத்தணும்னு சொல்லி சொன்னா நம்ம வந்து ஜடமாயிடுறதுதான். இப்ப அது வந்து ஒரு சரியான அணுகுமுறை இல்லை. அது நம்ம மனசுல எந்த ஒரு ரியாக்ஷனுமே வராதபடி இருக்கணும்னு சொல்லி சொன்னா அது வந்து சரியான நிலை இல்லை. அது மனசுல ரியாக்ஷன் வர்றது நேச்சுரல் தான். அந்த ரியாக்ஷனை வந்து நம்ம தேவை இருந்ததுன்னா நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ அதை நம்ம சொல்ல, இப்ப நம்ம பிரச்சனை, நம்ம பிசினஸ்ல ஒரு பிரச்சனை வருது, அப்ப அது சம்பந்தமா ஒரு டென்ஷன் வந்துன்னு சொன்னா அந்த டென்ஷனை நம்ம பயன்படுத்தி பிரச்சனையை நம்ம சரி பண்றோம். டென்ஷனே வரலன்னு சொல்லி சொன்னா நம்ம பிரச்சனையை கூட எட்டி பார்க்காம விட்டுருவோம். அப்ப டென்ஷனை கூட உதவி பண்ணுது. இப்ப அதே நேரத்துல நீங்க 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 டென்ஷன் ஏற்பட்டதுனால நீங்க பிரச்சனையில ஈடுபட்டு பிரச்சனையை டீல் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனா அந்த டென்ஷன் உங்களை விட்டு போகவே மாட்டேங்குது, அது அப்படியே இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லி சொன்னா நீங்க அதை அதை டென்ஷனையிலிருந்து விடுபடணும்னு சொல்லி நினைக்கிறதுனாலதான் அந்த டென்ஷன் உங்களை விட்டு போகாம இருக்கு. நீங்க டென்ஷனை நீங்க கண்டுக்கிடாமலே விட்டுட்டீங்கன்னு சொல்லி சொன்னா டென்ஷன் போயிடும். அவன் டென்ஷன்ல இருந்து நம்ம விடுபடணும்னு நீ நினைக்கிறதே இன்னொரு டென்ஷனை கிரியேட் பண்ணிடும். உண்மையிலே வந்து நீங்க டென்ஷனுக்காக டென்ஷன் ஆகக்கூடாது, அவ்வளவுதான். நீங்க பிசினஸ்ல ஒரு பிரச்சனை வருது, உலகத்துல ஒரு பிரச்சனை வருது, அதுக்காக டென்ஷன் ஆகுறதுங்கிறது நேச்சுரல் ரியாக்ஷன். அந்த டென்ஷன் வருதேன்னு சொல்லி டென்ஷன் ஆகுறதுங்கிறது ரியாக்ஷனுக்கு எதிராக ஏற்படக்கூடிய அடுத்த ஃபர்தர் ரியாக்ஷன் ஆயிருது. அதனால என்னன்னு சொல்லி சொன்னா எந்த செயல் செஞ்சாலும் அந்த செயல் சம்பந்தமா ஏதாவது ஒரு ரியாக்ஷன் வந்துட்டு தான் இருக்கும். அந்த வர அந்த வர்ற ரியாக்ஷன் வந்து நேச்சுரல்னு எடுத்துக்கிடும். அதுல வந்து இப்படி ஒரு ரியாக்ஷன் வருத வரக்கூடாத வரக்கூடாத வந்திருக்குதுன்னு சொல்லி நான் நினைச்சிடக்கூடாது. நம்ம வரக்கூடியது இது நம்ம இந்த நிலையில நம்முடைய நிலையில யார் இருந்தாலும் இப்படிதான் வரும். நீ நம்ம ஈஸியா எடுத்துட்டோம்னு சொன்னா அந்த டென்ஷன் தானாவே போயிடும். இப்ப என்னுடைய சகோதரி குழந்தைக்கு இதே மாதிரி ஒரு பிரச்சனை. அதாவது அவர் அந்த சகோதரியுடைய மகா வந்து பெரிய பொண்ணு தான். அவளுக்கு வந்து ஒரு டெலிவரி டைம் டெலிவரி டைம்ல வந்து அந்த அப்பாயின்மெண்ட் டைமுக்கு முன்னால வந்து அவங்க டெலிவரி வந்து டெலிவரி இதுல வந்து வார்டில் வந்து சேர்த்துட்டாங்க. அதாவது ஒரு ஷெட்யூல் படி ஒரு டியூ டேட் கொடுத்துருக்குறாங்க, இந்த டேட்டு தான் டெலிவரின்னு சொல்லி. ஆனா அந்த டியூ டேட்டுக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாலேயே பெயின் ஆகி அங்க ஹாஸ்பிட்டலில் கொண்டு அட்மிட் பண்ணிடுறாங்க. அட்மிட் பண்ண உடனே அங்கே போயாச்சுன்னு சொல்லி சொன்னா இது வந்து கொஞ்சம் அப்நார்மலா இருக்கு, அதனால சிசேரியன் தான் பண்ணணும்னு சொல்லி சிசேரியன் பண்ணி குழந்தைய எடுத்துடுறாங்க. எல்லாமே சேஃபா தான் இருக்கிறாங்க. இவ இப்போ நான் வந்து அன்னைக்கு ஈவினிங் போய் நான் அங்கே போய் பார்க்க போறேன். பார்க்க போனோம்னா இவளுக்கு உடம்புல என்னெல்லாம நிறைய உபகரணங்களெல்லாம் மாட்டி வச்சு மானிட்டர்லாம் ஓடிட்டு இருக்கு. அப்போ என்னன்னு சொல்லி கேட்டான்னு சொன்னா, எனக்கு ரொம்ப ஒரே பயமா இருக்கு, டென்ஷனா இருக்கு. அதனால டாக்டர் வந்து நீ இவ்வளவு தூரம் படிச்ச பொண்ணா இருக்கிறீங்க, இப்படி பயப்படுறீங்களா, பயப்படாம இருங்க, தைரியமா இருங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா எனக்கு அவங்க என்ன சொன்னாலும் எனக்கு தைரியமே வரமாட்டாங்க நின்று சொல்லி எனக்கு ப்ரெஷர் ஏறிட்டு இருக்கு, அதனால இந்த மாதிரி மானிட்டர்லாம் மாட்டி வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தா. அப்போ அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், ஏம்மா உனக்கு வந்து ஒரு அன்டைமா வந்து நீ வந்து பதினஞ்சு நாளைக்கு முன்னா அப்புறம் நடக்கக்கூடிய டெலிவரி வந்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாலே நீ சந்திக்க வேண்டியது ஆகிப்போச்சு. அதனால ஒரு எதிர்பாராத ஒரு இது வரும்பொழுது யாருக்குமே ஒரு ஷாக் ஏற்படத்தான் செய்யும். அப்புறம் அது போக வந்து நார்மல் டெலிவரின்னுட்டு இருக்கக்கூடியது வந்து திடீர்னு சொல்லி சிசேரியன்கிற மாதிரி மாறிட்டுது. இப்ப இது வந்து நேச்சுரலா அந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் எல்லாருக்குமே டென்ஷன் இருக்கத்தான் செய்யும். ஆனா நீ டென்ஷன் வர்றது நீ நேச்சுரல்னுட்டு எடுத்துட்டான்னு சொன்னா உனக்கு இங்க ஒண்ணுமே கிடையாது. நீ டென்ஷன் வரக்கூடாதுன்னு நினைச்சு நீனும் நினைக்கிற, டாக்டரும் டென்ஷன் வராதுன்னு சொல்றதுனாலதான் இன்னும் பிரச்சனை ஆயிட்டு இருக்கு. இந்த நிலையில யார் இருந்தாலும் டென்ஷன் வரத்தான் செய்யும். நீ சொன்ன உடனே அவளுக்கு டென்ஷன்லாம் இறங்கிட்டு. இப்ப இதுல என்னன்னு சொல்லி சொன்னா, நமக்கு வரக்கூடிய உணர்வுகள் எல்லாமே நேச்சுரல்னு எடுத்துட்டோம்னு சொல்லி சொன்னா அது சம்பந்தமா நம்ம வந்து அஜிடேட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அது இயற்கையா யார் அந்த நிலையில யார் இருந்தாலும் அப்படிதான் வரும். அந்த மனநிலையில அந்த சந்தர்ப்பத்துல சூழ்நிலையில யார் இருந்தாலும் அப்படிதான் நடக்குங்கிற மாதிரி நம்முடைய மன உணர்ச்சிகளை நேச்சுரலா எடுத்துட்டோம்னு சொன்னா அந்த உணர்ச்சிகள் தானாவே போயிடும். நாம வந்து இது இப்படி இருக்கக்கூடாது, இது சரியில்லைன்னு சொல்லி நம்ம சொல்ல ஆரம்பிச்சோம்னு சொன்ன உடனேயே அப்பந்தான் அந்த உணர்ச்சிக்கு முக்கியத்துவம் வருது. இல்லைன்னா எந்த உணர்ச்சிக்குமே முக்கியத்துவமே கிடையாது. இப்ப நாம வந்து இப்ப நம்ம இங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறோம், இன்னும் நம்ம ஒரு அரை மணி நேரம் உட்காரோம் அல்ல ஒரு மணி நேரம் உட்காரோம்னு வச்சுடுங்க, பிரச்சனையே இல்லை, நம்ம பாட்டு உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கிறோம். இப்ப திடீர்னு சொல்லி யாரோ ஒருத்தர் இங்க நம்ம இங்க ஒரே சைலண்டா இருக்குன்னு சொல்லி யாரோ ஒருத்தர் வெளிப்பக்கமா கதவை பூட்டிடுறாருன்னு வச்சுடுங்க. இங்க ஆளே இல்லைன்னு நினைச்சு தப்பா நினைச்சிட்டு வெளியே போட்டு கதவை பூட்டிட்டு போயிடுறாங்க. இப்ப நமக்கு என்ன தோணுச்சுன்னா முதல் வேலை என்னன்னா அந்த கதவை ரிலீஸ் பண்றதுதான். இப்ப நமக்கு வந்து வெளியே போக வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம ஒரு மணி நேரம் கழிச்சு தான் பார்ப்போம், ஒரு மணி நேரம் கழிச்சு கூட நம்ம பாத்துக்கலாம். ஆனா என்னன்னு சொல்லி சொன்னா இந்த வெளியே போகணுங்கிற அவசரத்தை எது ஏற்படுதுன்னா நம்ம லாக் பண்ண உடனே அந்த லாக்கை ரிலீஸ் பண்ணணுங்கிற அவசரம் வந்து. இப்ப இதே மாதிரிதான் நமக்கு வரக்கூடிய உணர்ச்சிகள் எல்லாத்தையுமே வந்து அதை கண்ட்ரோலுக்குள்ள எடுக்கணுங்கிறதுனாலதான் அது இன்னும் கொஞ்சம் பலம் பெறுது. நீங்க வந்து அதை அது அதுக்கு முழு சுதந்திரம் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா அது உங்களை விட்டு உடனே போயிடும். இது இயற்கை தான், நேச்சுரல் தான், உணர்வுகள் எல்லாம் இப்படிதான் வரும்னு எடுத்துட்டீங்கன்னு சொன்னா உங்க உணர்ச்சிகள் வந்து தானாவே போயிடும். இப்ப நம்மளுடைய கவனம் எங்க இருக்கணும்னு சொன்னா செயல் வந்து தானா நடக்காது. இப்ப நீங்க எந்த பொருளையுமே வந்து நீங்க ஒரு வெளிப்பட போய் இதா இருந்துன்னு சொன்னா டீல் பண்ணி நீங்க தான் டீல் பண்ணணும். இப்ப இது ஒரு பொருளை நீங்க வச்சிடுறீங்கன்னு சொன்னா அந்த பொருளை வந்து அந்த பொருள் தானா நகர்ந்து எங்கேயும் போகாது. அந்த பொருளை கடைசி வரைக்கும் அதுலயே தான் இருக்கும். நீங்களா வந்து தான் வச்ச பொருளை எடுத்துட்டு போகணும், இல்ல வேற யாராவது வந்து எடுத்துட்டு போகணும். ஆனா அதே மாதிரி மன உணர்ச்சிகள் அப்படி கிடையாது. ஒரு மன உணர்ச்சி உங்களுக்கு வந்துட்டுன்னு சொன்னா நீங்க அப்புறப்படுத்தினாதான் போவேன்னு சொல்லி எந்த உணர்ச்சியுமே இங்க இருக்கிறது இல்லை. எல்லா உணர்ச்சியும் ஒரு ஆறு மாதிரி ஓடிட்டு இருக்கு. நாம அங்க சீரகம் ஒண்ணுமே இல்லைன்னு விட்டுட்டோம்னு சொன்னா அந்த முழுக்க அந்த உணர்ச்சிக்கு சுதந்திரம் கொடுத்துட்றோம். அந்த உணர்ச்சி தானாவே சரியாயிரும். இந்த பிசிக்கல் ஆக்ஷன் வேற, சைக்கலாஜிக்கல் ஆக்ஷன் வேற. சைக்கலாஜிக்கலா நமக்கு அங்க ஒரு வேலையுமே இல்லைன்னு கண்டுபிடிக்கிறத விட நம்ம வேலை முடிஞ்சு போயிருது. அங்க ஒரு வேலையும் இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா அதை சுதந்திரமா அதை எங்க விட்டுறோம், அது தானாவே சரியாயிடும்.